வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. இந்திய ஒன்றிய அரசை கண்டித்து மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் ஆர்ப்பாட்டம். தமிழ் மொழி வழி கல்வி என்று கூறும் ஒன்றிய அரசு கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் தமிழை கட்டாயமாக்க கோரி மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் சார்பில் கோவையில் மாபெரும் ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசின் பிரதமர் நரேந்திர மோடி எந்த நாட்டிற்கு சென்றாலும் முதலில் தமிழில் பேசுகிறார். ஆனால் கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் தமிழை கட்டாயம் ஆக்காதது ஏன்? கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் சமஸ்கிருத திணிப்பை கைவிட்டு விட்டு தமிழை கட்டாயமாக்க. கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் ஹிந்தி என்றான் அப்போது, சமஸ்கிருதம் என்றான் இப்போது, தமிழ்தான் இல்லை எப்போதும். கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் சமஸ்கிருதம் திணிப்பு தமிழுக்கு மறுப்பா? மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் தலைவர் கோவை வே ஈஸ்வரன் தலைமையில் திரண்டு வந்த மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தினர் ஆர்ப்பாட்டம். கோவை மாவட்டம் கோவை செஞ்சிலுவை சங்கம் அருகில் ஒன்றிய அரசின் நேரடி பார்வையில் இயங்கும் கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் தமிழ் மொழியையும் கட்டாயமாக்க வேண்டும் என்று மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் மாபெரும் ஆர்ப்பாட்டம் செய்தது. மேலும் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் சார்பில் ஒன்றிய அரசுக்கு எதிராக நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் நிறுவன தலைவர் கோவை வே ஈஸ்வரன் தலைமையில் மாநில பொதுச் செயலாளர் முத்துசாமி, மாநில அமைப்பு செயலாளர் செல்வராஜ், தலைமை நிலைய செயலர் ராஜ் உள்ளிட்ட ஏராளமான மாநில மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஒன்றிய அரசுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் செய்தனர்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம். மத்திய அரசை கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம். அமல்படுத்து, அமல்படுத்து. வெட்க கேடு, வெட்க கேடு. தமிழ்நாட்டு பள்ளிகளில் தமிழ் இல்லை, தமிழ் இல்லை.
தமிழ்நாட்டு பள்ளிகளில் தமிழ் இல்லை, தமிழ் இல்லை.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
கட்டாயப்படுத்து, கட்டாயப்படுத்து.
கட்டாயப்படுத்து, கட்டாயப்படுத்து.
கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில்
கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில்
தமிழை கட்டாயப்படுத்து.
தமிழை கட்டாயப்படுத்து.
கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் தமிழை கட்டாயப்படுத்து.
கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் தமிழை கட்டாயப்படுத்து.
அவமானம், அது அவமானம்.
அவமானம்,
தமிழ்நாட்டு பள்ளிகளில்
தமிழ்நாட்டு பள்ளிகளில்
தமிழ் இல்லை, தமிழ் இல்லை,
தமிழ் இல்லை, தமிழ் இல்லை,
தமிழ் இல்லை, தமிழ் இல்லை, வெட்க கேடு, வெட்க கேடு,
தமிழ் இல்லை, தமிழ் இல்லை. வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
மானக்கேடு, மானக்கேடு,
மானக்கேடு, மானக்கேடு.
தமிழ்நாட்டு பள்ளிகளில் தமிழ் இல்லை, தமிழ் இல்லை, கட்டாயப்படுத்து, கட்டாயப்படுத்து,
தமிழ்நாட்டு பள்ளிகளில் தமிழ் இல்லை, தமிழ் இல்லை. கட்டாயப்படுத்து, கட்டாயப்படுத்து.
கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில்
கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில்
தமிழை கட்டாயப்படுத்து, கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில்
தமிழை கட்டாயப்படுத்து. கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில்
தமிழை கட்டாயப்படுத்து.
தமிழை கட்டாயப்படுத்து.
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு.
சமஸ்கிருதம் திணிப்பு,
சமஸ்கிருதம் திணிப்பு,
தமிழுக்கு மறுப்பு, சமஸ்கிருதம் திணிப்பு,
தமிழுக்கு மறுப்பு. சமஸ்கிருதம் திணிப்பு,
தமிழுக்கு மறுப்பு, தமிழ்நாட்டில் மறுப்பு, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
தமிழுக்கு மறுப்பு. தமிழ்நாட்டில் மறுப்பு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்,
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
மத்திய அரசை கண்டிக்கின்றோம், ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம், அமல்படுத்து, அமல்படுத்து.
மத்திய அரசை கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு.
மரியாதை கொடு, மரியாதை கொடு,
மரியாதை கொடு, மரியாதை கொடு.
பத்து கோடி தமிழர்களின்,
பத்து கோடி தமிழர்களின்,
பத்து கோடி தமிழர்களின்,
பத்து கோடி தமிழர்களின்
உணர்ச்சிக்கு மதிப்பு கொடு, உணர்ச்சிக்கு மதிப்பு கொடு, மோடி அரசு, ஒன்றிய அரசு,
உணர்ச்சிக்கு மதிப்பு கொடு, உணர்ச்சிக்கு மதிப்பு கொடு. மோடி அரசு, ஒன்றிய அரசு.
தாய் மொழி கல்வி என்று,
தாய் மொழி கல்வி என்று
பித்தலாட்டம் செய்கிறாய்,
பித்தலாட்டம் செய்கிறாய்.
தாய் மொழி கல்வி என்று,
தாய் மொழி கல்வி என்று பித்தலாட்டம் செய்கின்றாய், பித்தலாட்டம் செய்கின்றாய்.
பித்தலாட்டம் செய்கின்றாய், பித்தலாட்டம் செய்கின்றாய், தமிழ்நாட்டு பள்ளிகளில், தமிழ் இல்லை, தமிழ் இல்லை,
தமிழ்நாட்டு பள்ளிகளில் தமிழ் இல்லை, தமிழ் இல்லை.
பொய் வேஷம் இது பொய் வேஷம்,
பொய் வேஷம் இது பொய் வேஷம்.
மோடியின் பொய் வேஷம்,
மோடியின் பொய் வேஷம்,
பொய் வேஷம் ஐயா பொய் வேஷம்,
பொய் வேஷம் ஐயா பொய் வேஷம்.
மோடியின் பொய் வேஷம்,
மோடியின் பொய் வேஷம்.
மதிப்பு கொடு, மதிப்பு கொடு,
மதிப்பு கொடு, மதிப்பு கொடு.
தமிழனின் உணர்ச்சிக்கு,
தமிழனின் உணர்ச்சிக்கு
மதிப்பு கொடு, மதிப்பு கொடு,
மதிப்பு கொடு, மதிப்பு கொடு.
தமிழ்நாட்டு பள்ளிகளில்,
தமிழ்நாட்டு பள்ளிகளில்
தமிழை கட்டாயப்படுத்து, கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில்,
தமிழை கட்டாயப்படுத்து. கேந்திரிய வித்யாலய பள்ளிகளில்
தமிழை கட்டாயப்படுத்து, ஒன்றிய அரசு, மோடி அரசு,
தமிழை கட்டாயப்படுத்து. ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு,
ஒன்றிய அரசு, மோடி அரசு.
தமிழ்நாட்டு பள்ளிகளில்,
தமிழ்நாட்டு பள்ளிகளில்
கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில்,
கேந்திரிய வித்யாலய பள்ளிகளில்
தமிழை கட்டாயப்படுத்து, சமஸ்கிருத திணிப்பை, சமஸ்கிருத திணிப்பை, கைவிடு, கைவிடு, தமிழ்நாட்டு பள்ளிகளில்,
தமிழை கட்டாயப்படுத்து. சமஸ்கிருத திணிப்பை, சமஸ்கிருத திணிப்பை கைவிடு, கைவிடு. தமிழ்நாட்டு பள்ளிகளில்
சமஸ்கிருதம் திணிப்பு,
சமஸ்கிருதம் திணிப்பு,
தமிழுக்கு மறுப்பு, கேவலம் இது கேவலம்,
தமிழுக்கு மறுப்பு. கேவலம் இது கேவலம்.
அவமானம் இது அவமானம்.
அவமானம் இது அவமானம்.
தமிழ்நாட்டுக்கு அவமானம்.
தமிழ்நாட்டுக்கு அவமானம்.
தமிழ் மொழிக்கு அவமானம்.
தமிழ் மொழிக்கு அவமானம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
தமிழ் மொழி, தமிழ் மொழி, கட்டாய பாடமாகும்.
தமிழ் மொழி கட்டாய பாடமாகும்.
கட்டாய பாடமாகும்.
கட்டாய பாடமாகும்.
கட்டாய பாடமாகும்.
கட்டாய பாடமாகும்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின்
மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின்
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம்.
வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம்.
வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம்.
வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம்.
வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம்.
தமிழை அமல்படுத்தி,
தமிழை அமல்படுத்தி
வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம்.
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 ஒன்றிய அரசின் அடக்குமுறை,
ஒன்றிய அரசின் அடக்குமுறை,
ஒன்றிய அரசின் அடக்குமுறை,
ஒன்றிய அரசின் அடக்குமுறை,
ஒன்றிய அரசின் அராஜகம்,
ஒன்றிய அரசின் அராஜகம்
எதிர்த்து வெற்றி பெறுவோம்.
எதிர்த்து வெற்றி பெறுவோம்.
அமல்படுத்து, அமல்படுத்து,
அமல்படுத்து, அமல்படுத்து.
தாய்மொழி தமிழை,
தாய்மொழி தமிழை
தமிழ்நாட்டு பள்ளிகளில்,
தமிழ்நாட்டு பள்ளிகளில்
கட்டாயப்படுத்து, கட்டாயப்படுத்து,
கட்டாயப்படுத்து, கட்டாயப்படுத்து.
தாய்மொழி தமிழை,
தாய்மொழி தமிழை
கட்டாயப்படுத்து, கட்டாயப்படுத்து,
கட்டாயப்படுத்து, கட்டாயப்படுத்து,
கட்டாயப்படுத்து, கட்டாயப்படுத்து,
கட்டாயப்படுத்து, கட்டாயப்படுத்து.
தமிழ்நாட்டு பள்ளியில்,
தமிழ்நாட்டு பள்ளியில்
சமஸ்கிருதம் திணிப்பு,
சமஸ்கிருதம் திணிப்பு,
தமிழ் மொழி புறக்கணிப்பு,
தமிழ் மொழி புறக்கணிப்பு, தமிழ் மொழி புறக்கணிப்பு.
தமிழ் மொழி புறக்கணிப்பு, விட மாட்டோம், விட மாட்டோம்,
விட மாட்டோம், விட மாட்டோம்.
மோடி அரசை விட மாட்டோம்.
மோடி அரசை விட மாட்டோம்.
மோடி அரசை விட மாட்டோம்.
மோடி அரசை விட மாட்டோம்.
இன்று தொடங்கும் சிறு பொறி,
இன்று தொடங்கும் சிறு பொறி,
இன்று தொடங்கும் சிறு பொறி,
இன்று தொடங்கும் சிறு பொறி,
நாளை பரவும் தீயாய்,
நாளை பரவும் தீயாய், நாளை பரவும் தீயாய்,
நாளை பரவும் தீயாய், நாளை பரவும் தீயாய், எங்கள் சத்தம், எங்கள் சத்தம்,
நாளை பரவும் தீயாய். எங்கள் சத்தம், எங்கள் சத்தம்,
டெல்லியை அதிர வைக்கும்,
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 டெல்லியை அதிர வைக்கும்.
அலை அலையாக பரவும், அலை அலையாக பரவும், மொழிக்கான போராட்டம்,
அலை அலையாக பரவும், அலை அலையாக பரவும். மொழிக்கான போராட்டம்,
மொழிக்கான போராட்டம்,
மொழிக்கான போராட்டம்.
வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறும், வெற்றி பெறும், தமிழ் வெற்றி பெறும், தமிழ் வெற்றி பெறும், வாழ்க தமிழ், வெல்க தமிழ், வாழ்க தமிழ், வெல்க தமிழ், வாழ்க தமிழ், வெல்க தமிழ், வாழ்க தமிழ், வெல்க தமிழ்,
வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறுவோம், வெற்றி பெறும், வெற்றி பெறும். தமிழ் வெற்றி பெறும், தமிழ் வெற்றி பெறும். வாழ்க தமிழ், வெல்க தமிழ், வாழ்க தமிழ், வெல்க தமிழ், வாழ்க தமிழ், வெல்க தமிழ், வாழ்க தமிழ், வெல்க தமிழ்.
தமிழுக்கே போராட்டமா? தமிழுக்கே போராட்டமா? மறுக்காதே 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 மறுக்காதே. தமிழ் வழி மறுக்காதே தமிழ் வழி மறுக்காதே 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 மறுக்காதே. தமிழ் வழி மறுக்காதே தமிழ் வழி மறுக்காதே. ஒன்றிய அரசே மோடி அரசே ஒன்றிய அரசே மோடி அரசே ஒன்றிய அரசே மோடி அரசே ஒன்றிய அரசே மோடி அரசே. மறுக்காதே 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 மறுக்காதே. தமிழை மறுக்காதே தமிழை மறுக்காதே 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 மறுக்காதே. தமிழை மறுக்காதே தமிழை மறுக்காதே. கல் தோன்றி மண் தோன்றி தமிழை மறுக்காதே தமிழை மறுக்காதே. திணிக்காதே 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 திணிக்காதே. சமஸ்கிருதத்தை திணிக்காதே சமஸ்கிருதத்தை திணிக்காதே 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 திணிக்காதே. சமஸ்கிருதத்தை திணிக்காதே சமஸ்கிருதத்தை திணிக்காதே. மறுக்காதே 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 மறுக்காதே. தமிழ் வழியை மறுக்காதே தமிழ் வழியை மறுக்காதே. கல் தோன்றி மண் தோன்றி கல் தோன்றி மண் தோன்றி முன் தோன்றிய தமிழை மறுக்காதே முன் தோன்றிய தமிழை மறுக்காதே. தோன்றிய தமிழை மறுக்காதே முன் தோன்றிய தமிழை மறுக்காதே.
மோடி அரசே
மோடி அரசே மோடி அரசே.
திணிக்காதே திணிக்காதே
திணிக்காதே திணிக்காதே.
தமிழ்நாட்டு பள்ளிகளில் சமஸ்கிருதம் திணிக்காதே
தமிழ்நாட்டு பள்ளிகளில் சமஸ்கிருதம் திணிக்காதே.
தமிழை தமிழை மறுக்காதே
தமிழை தமிழை மறுக்காதே.
தமிழை தமிழை மறுக்காதே
தமிழை தமிழை மறுக்காதே.
ஒன்றிய அரசே ஒன்றிய அரசே
ஒன்றிய அரசே ஒன்றிய அரசே.
மாநில மத்திய அரசே மத்திய அரசே
மத்திய அரசே மத்திய அரசே.
மோடி அரசே மோடி அரசே
மோடி அரசே மோடி அரசே.
திணிக்காதே திணிக்காதே
திணிக்காதே திணிக்காதே.
தமிழ்நாட்டு பள்ளிகளில்
தமிழ்நாட்டு பள்ளிகளில் தமிழ்நாட்டு பள்ளிகளில் தமிழை மறுத்து தமிழை மறுத்து சமஸ்கிருதம் திணிக்காதே சமஸ்கிருதம் திணிக்காதே.
தமிழ்நாட்டு பள்ளிகளில் தமிழை மறுத்து தமிழை மறுத்து சமஸ்கிருதம் திணிக்காதே சமஸ்கிருதம் திணிக்காதே ஒன்றிய அரசே ஒன்றிய அரசே
ஒன்றிய அரசே ஒன்றிய அரசே.
மாநில அரசே மாநில அரசே
மாநில அரசே மாநில அரசே.
கேந்திரிய வித்யாலய பள்ளிகளில்
கேந்திரிய வித்யாலய பள்ளிகளில்
கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில்
கேந்திரிய வித்யாலய பள்ளிகளில்
தமிழை மறுத்து தமிழை மறுத்து
தமிழை மறுத்து தமிழை மறுத்து.
சமஸ்கிருதம் திணிக்காதே
சமஸ்கிருதம் திணிக்காதே
சமஸ்கிருதம் திணிக்காதே
சமஸ்கிருதம் திணிக்காதே.
மறுக்காதே மறுக்காதே
மறுக்காதே மறுக்காதே.
தமிழை வளர்க்க மறுக்காதே
தமிழை வளர்க்க மறுக்காதே.
தமிழை வளர்க்க மறுக்காதே
தமிழை வளர்க்க மறுக்காதே.
சமஸ்கிருதம் திணிக்காதே
சமஸ்கிருதம் திணிக்காதே சமஸ்கிருதம் திணிக்காதே.
சமஸ்கிருதம் திணிக்காதே தமிழ்நாட்டு குழந்தை தமிழ்நாட்டு பள்ளி குழந்தைகளின்
தமிழ்நாட்டு பள்ளி குழந்தைகளின்
தமிழ்நாட்டு பள்ளி குழந்தைகளின்
தமிழ்நாட்டு பள்ளி குழந்தைகளின்
தமிழில் வ- தமிழ் வளர்ச்சியை கெடுக்காதே
தமிழ் வளர்ச்சியை கெடுக்காதே.
தாய்மொழி வளர்ச்சியை கெடுக்காதே
தாய்மொழி வளர்ச்சியை கெடுக்காதே.
தாய்மொழி வளர்ச்சியை கெடுக்காதே
தாய்மொழி வளர்ச்சியை கெடுக்காதே.
திணிக்காதே திணிக்காதே
திணிக்காதே திணிக்காதே.
சமஸ்கிருதம் திணிக்காதே
சமஸ்கிருதம் திணிக்காதே.
ஒன்றிய அரசே ஒன்றிய அரசே
ஒன்றிய அரசே ஒன்றிய அரசே.
ஒன்றிய அரசே ஒன்றிய அரசே
ஒன்றிய அரசே ஒன்றிய அரசே.
கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில்
கேந்திரிய வித்யாலய பள்ளிகளில்
கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில்.
ஆர்ப்பாட்டத்தின் இறுதியில் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் நிர்வாகிகளுடன் நிறுவன தலைவர் கோவை வே ஈஸ்வரன் செய்தியாளர்களுக்கு சிறப்பு பேட்டியளித்தார்.
தமிழ்நாட்டில் இருக்கிற கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் தமிழ் என்பது ஒரு மொழி பாடமாக கூட இல்லை. ஆனால் சமஸ்கிருதம் கட்டாய மொழி பாடமாக இருக்கிறது. சமஸ்கிருதத்திற்கு கட்டாய மொழி ஆசிரியர் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் தமிழ் ஒரு மொழிப்பாடமாக கூட ஒரு பள்ளியில் இல்லை என்பது தமிழ்நாட்டிற்கு அவமானமாகவும் வெட்கமாகவும் இருக்கிறது. தொடர்ச்சியாக நரேந்திர மோடி அவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று தமிழ் பெருமை பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் மத்திய அரசாங்கத்தினுடைய பள்ளிகளில் கூட தமிழ் கட்டாயமாக்கப்படவில்லை என்பது வேதனையாகவும் வெட்கமாகவும் இருக்கிறது. அதனால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற மத்திய அரசு பள்ளிகளில் தமிழை கட்டாயப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை வைத்து மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். சமஸ்கிருதம் எதுக்கு? பத்து கோடி மக்கள் பேசுகின்ற மொழி தமிழ் மொழி. இந்தியா முழுசும் உலகம் முழுசும் பன்னெண்டாயிரம் பேர் தான் சமஸ்கிருதம் பேசுறான். சமஸ்கிருதத்துக்கு யாருக்கும் தாய்மொழி கிடையாது சமஸ்கிருதம். ஆனால் அந்த சமஸ்கிருதத்தை மத்திய அரசு பள்ளிகளில் வேண்டுமென்றே திணிக்கிறார்கள். பத்து கோடி மக்கள் பேசுகின்ற இந்த தமிழ் மொழி அந்த பள்ளியில் இல்லை. நிரந்தர தமிழ் ஆசிரியர் கேந்திரிய வித்யாலயா பள்ளியில் இல்லை. இது என்ன சதின்னு கேட்கிறேன். இந்த சதி எதுக்குன்னா, ஒரு காலத்துல இந்தி சொன்னாங்க, இப்ப சமஸ்கிருதம் வருது. இன்னும் எதிர்காலத்துல ஆங்கிலம், ஹிந்தி, தமிழ் எதுவுமே இந்தியாவில் இருக்காது. சமஸ்கிருதம் மட்டும்தான் இந்தியாவில் இருக்கணுங்கிறதுக்காக மத்திய அரசு செய்யக்கூடிய சதி திட்டம் தான் இந்த கேந்திரிய வித்யாலயால சமஸ்கிருத திணிப்பு. இந்தியா முழுவதும் இந்த சமஸ்கிருத திணிப்பு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மூணாவது மொழின்னு சொன்னதே சமஸ்கிருத திணிப்பிற்காக. சமஸ்கிருதம் மூன்றாவது மொழியாக வரும், அப்புறம் ரெண்டாவது மொழியாக வரும், அப்புறம் முதல் மொழி ஆயிரும், எல்லா மொழியும் அழிச்சு போடுவான். இந்த சதி திட்டத்தை தமிழ்நாட்டிலே கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்த சதியை ஒட்டுமொத்தமாக முறியடிக்க வேண்டிய கடமை தமிழ்நாட்டிற்கு உண்டு. இந்த தமிழ்நாடு தான் ஒவ்வொரு மாநிலத்தினுடைய மொழி உரிமையை காப்பாற்றிய தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டில் சமஸ்கிருத திணிப்பை நாங்கள் வேடிக்கை பார்க்க முடியாது. மிகப்பெரிய அளவிற்கு புரட்சி ஏற்படும். இன்னைக்கு கோயம்புத்தூர்ல சிறு பொறியா ஆரம்பிச்ச இந்த போராட்டம் டெல்லி வரைக்கும் போகும். நரேந்திர மோடி எச்சரிக்கிறோம், தமிழ்நாட்டுல நீங்க தீய பத்த வச்சிருக்கீங்க, உடனடியா புரிஞ்சுக்க. இது ஒரு இயக்கத்தினுடைய உணர்வல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களினுடைய உணர்வு. நரேந்திர மோடி அவர்களே, எதுக்காக சமஸ்கிருதம்? பதில் சொல்லுங்க. தமிழ்நாட்டுல தமிழை தூக்கிட்டு சமஸ்கிருதம் எதுக்கு? இந்தியா முழுசு சமஸ்கிருதம் பேசுறானா? உலகம் முழுசு சமஸ்கிருதம் பேசுறானா? எதுக்காக இந்த மொழியை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் திணிக்கிறீங்க? இந்தியா முழுசு திணிக்கிறீங்க? மூன்றாவது மொழி ஏற்கனவே அந்த குழந்தைக்கு பாட சுமை அதிகம், எல்லா பாடமும் படிக்கணும். இந்த நிலையில மூன்றாவது மொழியா சமஸ்கிருதத்தை திணிச்சிட்டு தமிழை புறக்கணிச்சிட்டு வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழ்நாட்டில் தமிழ் மொழி இல்லாத பள்ளி நடக்கக்கூடாது. நரேந்திர மோடி அவர்களே, உங்களை கண்டிக்கின்றோம், உங்களுடைய அமைச்சர்களை கண்டிக்கின்றோம், பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சியை கண்டிக்கின்றோம். தமிழ்நாட்டில் தமிழ் மொழி மத்திய அரசு பள்ளிகளில் கட்டாயமாக்கப்பட வேண்டும் என்றுதான் நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை கையில் எடுத்து நீதிமன்றம் வரை சென்று வெற்றி பெற்றீங்க. அதே போல இந்த இதையும் நீங்க வெற்றி பெறுவீங்களா?
இதற்காகவும் நாங்கள் நீதிமன்றம் வரை செல்லு செல்லுவோம். அதற்கான திட்டங்களை வகுத்து விட்டோம். வழக்கு தொடுக்க தயாராக இருக்கின்றோம். இன்றைக்கு போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். எங்களது போராட்டம் நீதியில் தொடங்கும், நீதிமன்றத்தில் முடியும்.
தமிழ் தமிழ் என்று பேசக்கூடிய தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள் யாருமே இதுக்காக போராடல. மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் மட்டும் எப்படி போராடுது?
ஏன்னா அவங்களுக்கு தேர்தல் தான் முக்கியம், எங்களுக்கு தமிழ் முக்கியம். தமிழ்நாட்டில் ஒரு பள்ளிக்கூடத்துல தமிழ் இல்லைன்னா முதலமைச்சர் உடனடியாக கேள்வி கேட்டிருக்கணும், முதலமைச்சர் போராட்டம் பண்ணணும். இவ்வளவு பெரிய கட்சி வச்சிருக்கீங்க, கேந்திரிய வித்யாலயா பள்ளியில ஏன் தமிழ் இல்லைன்னு ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க? முதலமைச்சர் நரேந்திர மோடிக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். இது தேர்தலுக்காக அல்ல, தமிழ் மொழிக்காக. தமிழ்நாட்டில் இருக்கின்ற எதிர்கட்சி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் இருக்கிற அண்ணா திமுக கேட்கணும், எல்லா கட்சியும் கேட்கணும்.
மறுக்கின்ற அந்த போக்கை கண்டித்தும் மறுமலர்ச்சி மக்கள் இயக்கத்தின் சார்பில் அதனுடைய தலைவர் அன்பு சகோதரர் ஈஸ்வரன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்து இந்த ஆர்ப்பாட்டத்தினை சிறப்பித்து தந்த நிர்வாகிகளுக்கும் மற்றும் ஆதரவு ஆதரவளித்த அனைவருக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
MAKKAL THEERPU செய்திகளுக்காக ஆர்ப்பாட்ட களத்திலிருந்து எக்ஸ்க்ளூசிவ் ஒலிப்பதிவுடன் செய்தி ஆசிரியர் அதிரடி காளிதாஸ்.